Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூட்டி டிப் தான் பார்க்க போகிறோம். அம்மை தழும்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது சரியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தழும்பு அப்படியே இருக்கும். அந்த தழும்பு வந்து எப்படி நமக்கு வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் காய்ச்சாத பால், பசும்பால் இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கெட் பால் இருந்தாலும் பரவாயில்ல, 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கஸ்தூரி மஞ்சள் 1 டேபிள் ஸ்பூன், கசகசா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து வேப்ப இலை, வேப்ப இலை இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலையோட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டில் நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வேப்பிலை வந்து யூஸ் பண்ணுறேன். இது எல்லாமே வச்சு நம்ம எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த பாலில் வந்து நம்ம கசகசா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த பாலில் வந்து நல்லா ஊறணும். ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதும். அப்போ தான் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து அது அரைப்படும். அதனால இந்த பாலில் வந்து இந்த கசகசாவை நல்லா ஊற வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போதைக்கு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஒரு 4 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லா வந்து ஊறிடும். பால் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் தண்ணியில் கூட ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். அப்புறமா என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இந்த கசகசா வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து இப்படி ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஆட் பண்ணிடுங்க. நம்ம வந்து இதை அரைக்க போகிறோம் நல்லா பேஸ்ட் மாதிரி. இந்த கசகசாவோட வேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், கஸ்தூரி மஞ்சள், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து எங்கெங்கே வந்து அம்மா போட்ட தழும்பு இருக்குதோ அங்கே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து கிளியர் ஆயிரும். இதை அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நமக்கு வந்து பேஸ்ட் மாதிரி கிடச்சிருச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நமக்கு அம்மா தழும்பு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இது வந்து வாரத்துக்கு 2 நாள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து குயிக்காகவே ரிசல்ட் நல்லா கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.